இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பொங்கல் ரேஸ்ல இருந்து பின்வாங்குற படங்கள்லாம் என்னென்னன்றது இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுவே கிட்டத்தட்ட பத்து படங்களுக்கு மேலே போகும் போல இருக்கு. ஏன்டா என்னடா நினச்சிட்டு இருக்கு, இப்போதான் பதினஞ்சு படத்துக்கு மேலே ரிலீஸ் ஆகுதுன்னு சொன்னேன், இப்போ நான் பத்து படக்கிட்ட பேக் அடிக்குதுன்ற அப்படின்னு நினைக்கலாம். இல்லை நான் ஏதோ வீடியோ பண்ணுறதுக்கோசம் போடுறேன் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அது ஒரு பக்கம் உண்மைனாலும் ஆனால் இந்த சினிமாக்காரங்களும் அப்படி தாங்க இருக்காங்க. இந்த பொங்கல் ரிலீஸ்ன்றது ஏதோ ஒரு ஃப்ரீ ப்ரொமோஷன் மாதிரி யூஸ் பண்ணிட்டாங்கட்டே சொல்லலாம். நம்மளாம் ஏதோ விடாமுயற்சி ஒரு படம் போனவனே ஏதோ பத்து பதினஞ்சு படம் வருதுன்ற மாதிரி ரொம்ப பெருசாக நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்களாம் விடாமுயற்சியை வச்சு ஃப்ரீ ப்ரொமோஷன் எடுத்துக்கிட்டான்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் உண்மை கிடையாது, இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. ஸோ இல்லை முதல்ல இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாத படங்கள்லாம் என்னன்னு பார்த்தலாம். இல்லை முதல்ல நம்ம தலை தாங்க இருக்காரு. ஏன்னா அந்த மனுஷன் தான் இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற படத்தை விட்டுட்டு நான் விட மாட்டேன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அதுவும் நியூ இயர் ஆரம்பிக்கும் போதே கொடுத்தாரு பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆரம்பம் இந்த பொங்கலுக்கு ரொம்பவே நல்லா ஒர்க்கும் அதுன்னு சொல்லலாம். இந்த படம் வருதுன்னால தான் இதுக்கு முன்னாடியே குட் பேட் அக்லி பொங்கலுக்கு வரும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு சிக்ஸ் மந்த் த்ரீ மந்த் முன்னாலாம் கூட பேச்சிருந்தது. ஸோ அதனால நிறைய போஸ்ட்லாம் கூட ஃபேன்ஸ் அடிச்சு விட்டுருந்தாங்க. பட் அதுவும் வந்து இந்த விடாமுயற்சி வரனால அவங்க அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு படத்தை விட்டுரும். வீர தீர சூரன் ஒரு படம், அதுவும் பார்த்தீங்கன்னா பொங்கல் டேட்டை வந்து அவங்க லாக் பண்ணியிருந்தாங்க. பட் விடாமுயற்சி வருதுன்னு அவங்க குடியரசுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் விடாமுயற்சியும் குடியரசுக்கு வருதுனாங்க. பட் இப்போ விடாமுயற்சி வந்து பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு மாசத்துக்கு போகுது. அதனால குடியரசுக்கு வீரதீர சூரன் வரும்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் பொங்கலுக்கு கண்டிப்பாக வீரதீர சூரன் வராது. அடுத்ததா சுமோன்ட்டு ஒரு படம். ஆக்சுவலி இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாசத்துலேயே வந்து வேல்ஸ் கம்பெனில தான் அவங்க போஸ்ட் விட்டாங்க பொங்கலுக்கு வரும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி லாக் பண்ண பார்த்தாங்க. ஆனால் இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி வருதுன்னு அவங்க கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் போன வாரமும் பத்து படம், அதுக்கு முந்தின வாரமும் பத்து படம், அதுக்கு அடுத்த வாரமும் ஒரு பத்து படம் வெயிட்டிங்ல இருக்கு. ஸோ இந்த பொங்கல்ன்றது வந்து ஏன்டா இது பொங்கல் மாதிரிலாம் தெரியலடா, ஏதோ வீக்லி அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருக்காங்க. அதனால சும்மா வந்து நம்ம எதுக்கு இந்த போட்டியில வந்து கலந்துக்கிட்டுன்ற மாதிரி அவங்க அனௌன்ஸே பண்ணாம இருக்காங்க இப்போ லேட்டஸ்டா எதுவும். ஸோ அதனால சும்மாவும் வந்து இந்த போட்டியிலேருந்து விலகுதுன்னு நினைக்கலாம். அடுத்ததா டூ கே லவ் ஸ்டோரி. இந்த two K love story Suseenthiran வந்து ஜனவரி டென்த் அறிவிச்சாரு. இது ஏற்கனவே நான் ஸ்டார்டிங்ல பேசணும் பாத்தீங்களா, இது வந்து ஒரு ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி அதெல்லாம் வந்து கண்டிப்பா அந்த டூ கே லவ் ஸ்டோரிக்கு பொருந்தும். அதனால இவங்களும் இந்த பொங்கலுக்கு வரலன்ற மாதிரி தான் அனௌன்ஸ் ஆகுது. அடுத்ததா படைத்தலைவன், நம்ம விஜயகாந்த் பையன் நடிச்சு இந்த படம் பொங்கலுக்கு வந்து பொங்கல்ன்றது ஒரு ஃபெஸ்டிவல் டே ஆச்சு, இந்த டேல வந்தா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் இந்த படத்துக்கும் இப்போ பெரிய அனௌன்ஸ்மெண்ட்லாம் எதுவுமே இல்லாம இருக்கு. ஸோ அதனால இந்த படமும் பின்வாங்குன்ற மாதிரி தான் தோணுது. எனவே பொங்கலுக்கு படைத்தலைவன் வராது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ரேஞ்சில் பார்க்கும்போது நல்லது தான் சொல்லுவேன். ஏன்னா ஏற்கனவே சொன்னதாங்க, ஆக்சுவலி லாஸ்ட் ரெண்டு வீக்குமா கண்டினியூவா பத்து படங்கள், அதுக்கப்புறமும் ஒரு பத்து படம். படைத்தலைவனுக்குலாம் அவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இங்கே இல்லை. இந்த டைம்ல இந்த படம் வந்துடக்கூடாது. எனவே இப்போ இவங்க பின்வாங்குறதுன்றது ஒரு நல்ல விஷயமாவே தான் நான் பார்க்குறேன். ஸோ ஒரு நல்ல டேட்ல படைத்தலைவன் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணிட்டு எதிர்பார்க்குறோம். அடுத்ததாக டென் ஹவர்ஸ். இந்த டென் ஹவர்ஸ் வந்து பொங்கல் ரிலீஸ்னு போட்டாரு. ஆக்சுவலி இல்லை நிறைய இந்த பொங்கல் ரிலீஸாக இருந்தாலும் ஜனவரி டென்னே வந்து இந்த லீவ் நாளெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி படங்கள் வருதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். வரணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பொங்கலுக்கு பத்து நாள் லீவு இருக்கு. இந்த விடாமுயற்சி ரொம்ப பக்காவா பிடிச்சதுன்னு பார்த்தோம். ஆக்சுவலி அஜித் இந்த மாதிரிலாம் ரொம்பவே பக்காவா பண்ணுவாரு. ஆனா அநியாயத்துக்கு விட்டுட்டாங்க. ஆக்சுவலி அவங்க விட்டாங்க போயிட்டு போகுது. வேற எவ்வளவு பெரிய படங்கள் இருக்கு. அழகா இந்த பத்து டே லீவு நாளை லாக் பண்ணிருக்கலாம். இந்த பொங்கலுக்கு பத்து நாள்ன்றது வந்து ரொம்ப நாளைக்கு கிடைக்காது ஆக்சுவலி இந்த மாதிரியான ஒரு லீவ் நாளுன்றதுலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளுன்றது வந்து ஒரு ஒன் வீக் கிடைக்கிறது அந்த மாதிரி ஒரு சாத்தியம். பட் பத்து நாள்ன்றது ஒரு பெரிய லீவு நாள். பல பேர் மிஸ் பண்ணிட்டாங்க. பல பெரிய படங்கள் வந்து இதை ரொம்ப பெருசாக மிஸ் பண்ணிட்டாங்க. பட் நம்ம தளபதி இருந்தால் கண்டிப்பாக வந்து லாக் பண்ணியிருப்பாரு. என்ன பண்ணுறது, அவருக்கு படம் அமையல இப்போ. சரி, அடுத்ததான் மதகஜராஜா வந்து இப்போ ஜனவரி பன்னெண்டு இவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஞாயிற்றுக்கிழமை சென்டிமெண்ட் மாதிரி புதுசாக கொண்டு வராங்க. எனிவே இந்த படத்துக்கு ஒரு சில போஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு இருந்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்குதான் செய்யுது. ஏன்னா மதகஜராஜா தேட்டர்லேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தேட்டரில் போயிட்டு எங்களுக்கு போட்டி வரலன்ட்டு அமிச்ச கதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதனால இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் நம்ம நம்பவே வேண்டாங்க. பட் இந்த பொங்கலுக்கு இந்த படம் கன்ஃபார்மாக வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா பத்து நாள் கிட்ட லீவ் இருக்கு, ஒன் வீக் லீவுன்னு வைங்களேன். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் ஆடியன்ஸுக்கு கொடுக்கணும். ஏன்னா இந்த லீவில் மக்கள் என்னங்க பண்ணுவாங்க, அதை கரெக்டாக அந்த மதகஜராஜா வச்சு யூஸ் பண்ணி தான் பார்ப்போம். அப்புறம் தருணம்ட்டு ஒரு படம். ஸோ இந்த படத்துக்கும் வந்து பெருசாக வந்து ப்ரொமோஷனாக அவங்க கொடுக்கல. சின்ன படம்ன்றதுனால தேட்டருக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக தருவாங்க, தரதே யோசிப்பாங்க. இல்லை பத்து பன்னெண்டு பதினாலுன்ட்டு டேட் வரனால பதினேழு வர படம். ஸோ அதனால் தேட்டரிக்கல்ல ரெண்டு நாள் கூட ஓடாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க இந்த வாரத்தில் வரத்துக்கான யோசனை இருக்கானு தெரியல. ஸோ இந்த படமும் பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட் வர்ணன், வர்ணன்றதெல்லாம் நம்ம தான் சேர்த்தோம் ஆவாத்தியாரே மாதிரி. ஆக்சுவலி வர்ணன்றதை அவங்க ஜனவரியில் தான் ரிலீஸ்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஜனவரியில் கூட வருமான்றது ஒரு டவுட் தாங்க. ஏன்னா எக்கச்சக்கமான லைனப் இருக்குது. எனவே நம்ம பொங்கல் வீடியோவில் இதை சேர்த்தோன்றதுனால இந்த படமும் இந்த பொங்கலுக்கு வரலன்னு சொல்லிக்கிறேன். அடுத்ததாக சிபிராஜுடைய டென் ஹவர்ஸ். இந்த டென் ஹவர்ஸ்ன்றதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கலுக்கு வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கும் பெரிய ப்ரொமோஷன் எதுவும் இல்லை. ட்விட்டரில் உங்களுக்கு சிபிராஜ் வந்து பொங்கலுக்கு வந்துடும்ன்ற மாதிரி தான் சொல்றாரு. இனிமே ஜனவரி பதினாலு தான். ஏன்னா இப்போ டேட் வந்து ஜனவரி அஞ்சு தான் ஆகுது. ஜனவரி பத்துக்கான படங்கள் ப்ரொமோஷன் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் பொங்கல் ப்ரொமோஷனுக்கான படங்கள் வரும். ஸோ அதனால சிபிராஜ் வந்து ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் நம்புறாரு படத்தை. ஸோ பார்ப்போம் அவரோட முயற்சி வந்து நல்லதா அமைதான்ட்டு. ஆனால் ஒரு விதத்தில் இந்த படமும் வந்து பேக் அடிக்குதுன்ற மாதிரி தான் பேச்சு வந்துட்டு இருக்கு. ஸோ பார்ப்போமே நம்ம கூடிய சீட்டில். என்னடா இது இவ்வளோ படங்கள் வந்து பேக் அடிக்குது பேக் அடிக்குதுன்ற இந்த பொங்கலுக்கு பதினஞ்சு படம் கிட்ட வருதுன்னா அப்போ என்ன படம் தான் வருது? எதுவுமே வரலையா இந்த பொங்கலுக்கு? ஒரு நாள் பத்து வாரம் வேற லீவ் இருக்கேயா, எங்களுக்கு வேற டைம் பாஸ் ஆக படத்துக்கு போகணும்னா போக முடியாதான்னு கேட்டீங்கன்னா கன்ஃபார்ம்டா வர சில படங்கள். அதில் முக்கியமாக கேம் சேஞ்சர் நம்ம சங்கர் படம். ஸோ தில்ராஜ் வந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஒரு துளி கூட. அதனால இந்த கேம் சேஞ்சர் தாங்க இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய படமாக ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படம் நல்லா இருந்துட்டா ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைடு. ஆந்திராவில் வந்து பல நாட்களாக வந்து பல படங்கள் வந்து ஐநூறு கோடி அசால்ட்டாக அடிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த வரிசையில் நம்ம கேம் சேஞ்சரும் சேரும். ஏன்னா இந்த பொங்கல் பேக்கப்ன்றது அந்த அளவுக்கு இருக்குது. அங்கே கூட சங்கராந்தின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. பாலாயா படம் மட்டும் தான் வர மாதிரி இருக்கு. நெக்ஸ்ட் கன்ஃபார்ம்னா வணங்கான்னு சொல்லலாம். ஏன்னா வணங்கான் வந்து நம்ம பாலா டைரக்ஷன்ல ஒரு வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டுன்னு சொல்லலாம் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த படம் வரதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பட் வணங்கானுக்கான அந்த லக்குன்னு ஒன்று இருக்கு. எனிவே எனக்கு தெரிஞ்சு இந்த படம் டிராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வணங்கான் மோஸ்ட் ஆஃபாக வந்துடும். ஏன்னா பெரிய படங்கள் எதுவும் இல்லை. ஸோ இந்த ரெண்டு படமும் கேம் சேஞ்சர் வணங்கான் ரெண்டுமே வந்து உங்களுக்கு பிப்ரவரி பத்தே வருது. ஸோ பொங்கலுக்கான அந்த பத்து நாள் லீவுனால இந்த ரெண்டு படமும் ஆக்கிரமிக்க போகுது. அடுத்ததான் மெட்ராஸ்காரன். இந்த படமும் பத்தாம் தேதி தான் வருதுன்னு இருக்காங்க. ஆக்சுவலி சின்ன படமா இருந்தாலும் இந்த படம் வந்து ஃபோர் செவலா அவங்க இருக்காங்க. இதுக்கும் பெரிய ப்ரொமோஷன்லாம் இல்லைனாலும் மெட்ராஸ்காரன் வரும்ன்ற மாதிரி தான் நம்பப்படுது. பாப்போம் வருதான்ட்டு. கன்ஃபார்ம்னா கேம் சேஞ்சர் வணங்கான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து காதலிக்க நேரம் இல்லை.
பொங்கலுக்கு இந்த படம் ஜனவரி பதினாலு தான் வருது. ஆக்சுவலி இந்த படமும் பேக் அடிக்கிறது வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம கிருத்திகா உதயநிதி தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ரெட் ஜெயிண்ட் ப்ரொடியூசர் அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாங்க. ஸோ இந்த படம் தமிழ்நாட்டில் வந்தே தீரும். அதனால கன்ஃபார்ம்டா இந்த பொங்கலுக்கு வர போற மூணாவது படமா இதை சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து நேசி பாயான்ற படமும் பொங்கலுக்கு வரப்போகுது. நம்ம முரளி பையன் ஆகாஷ் வந்து ஹீரோவா பண்ணியிருக்காரு. நம்ம சங்கர் பொண்ணு ஸ்ரீ சங்கர் அண்ட் சங்கர் பொண்ணு கிளாஷ் வருது. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வந்து வேதாளம் தூங்காவனம் வந்திருந்தது. ரெண்டுமே ஹிட் ஆச்சு. அந்த மாதிரி இந்த வருஷமும் ரெண்டு ஹிட் ஆகுதான்னு பார்ப்போம். நம்ம முரளி பையனுக்கு இது ஃபர்ஸ்ட் படம், ரெண்டாவது பையனுக்கு. ஸோ நேசி பாயான்றதுக்கு செம்ம ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க. வேற லெவலில் ப்ரொமோஷன் தட்டி தூக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படமும் பொங்கலுக்கு கண்டிப்பாக வரும்னு நம்பலாம். ஆக்சுவலி நம்ம நேசி பாயாக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அதனால இது பொங்கலுக்கு வந்தால் சர்வே ஆகும். ஸோ நம்ம முரளியோட பையன் பொங்கலுக்கு லான்ச் ஆகிறதுல ஒரு நல்ல சந்தோஷம். படமும் வந்து விஷ்ணுவர்தன் நான் நம்புறேன். படமும் நல்லா இருக்கும்னு பார்ப்போம். இல்லை என்ன கேட்டீங்கன்னா இந்த பொங்கலுக்கு இந்த நாலு படம் மட்டும் தாங்க தமிழை பொறுத்த வரைக்கும் கன்ஃபார்ம்டாக வந்தே தீரும் சொல்லுவேன். மீதி படங்கள்லாம் வந்து டவுட்ல தான் இருக்கு. இல்லை நிறைய படங்கள் வராதுன்னு சொல்லிட்டேன். சில படங்கள் டவுட்ல இருக்கிறலாம் வருதா வரலையான்றதை நம்ம வீக்லி டாப் டென்ல பார்த்துருவோம்.